வணக்கம். உங்க வாழ்க்கையில குறிப்பா பண விஷயத்துல ஒரு நல்ல முன்னேற்றம் வரணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ அதுக்கு ஒரு ஸ்பெஷலான வழிபாடு இருக்கு. அதுதான் விஷ்ணுபதி புண்ணிய காலம். அத பத்தி தான் நாம இன்னைக்கு விளக்கமா பார்க்க போறோம். பாருங்க, நிச்சயமா பொருளாதார முன்னேற்றம் தரும் வழிபாடுகள்னு சில இருக்கு. ஆரம்பமே எவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்மளோட பண கஷ்டத்துக்கு இது ஒரு நிச்சயமான தீர்வாமைய வாய்ப்பு இருக்கு இல்லையா? இத பத்தி தான் நாம முழுசா தெரிஞ்சுக்க போறோம். சரி, நாம எதை பத்தி எல்லாம் பார்க்க போறோம்னா, முதல்ல பொருளாதார முன்னேற்றம் தரும் இந்த வழிபாடுன்னா என்னன்னு பார்ப்போம். அப்புறம் விஷ்ணுபதி புண்ணிய காலம்னா என்ன, அதுக்கப்புறம் கோவிலுக்கு போனா என்ன செய்யணும், என்ன மந்திரங்களை சொல்லணும், கடைசியா இது எப்படி நம்ம விதியே மாத்தும் அப்படிங்கறத பத்தியும் விளக்கமா பார்க்க போறோம். ஓகே, வாங்க நம்மளோட முதல் பகுதிக்குள்ள போகலாம். அதாவது பொருளாதார முன்னேற்றம் தரும் வழிபாடு. இந்த வழிபாட்டு முறையே நமக்கு அறிமுகப்படுத்தினது ஸ்ரீலஸ்ரீ வெங்கட்டாராம சுவாமிகள். முதல்ல இது ரொம்ப பேருக்கு தெரியாம இருந்துச்சு. ஆனா இத செஞ்சு பலன் கிடைச்சதால இப்போ நிறைய பேர் இதை பின்பற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்ததா நம்ம ரெண்டாவது பகுதிக்கு வந்தாச்சு. விஷ்ணுபதி புண்ணிய காலம்னா என்ன, அது எப்ப வரும், வாங்க அத பத்தி இப்ப தெளிவா புரிஞ்சுக்கலாம். சிம்பிளா சொல்லணும்னா விஷ்ணுபதி புண்ணிய காலம்ங்கிறது வருஷத்துக்கு நாலே நாலு தடவை வர்ற ஒரு ரொம்ப விசேஷமான பவர்ஃபுல்லான நேரம். இந்த நேரத்துல மகாவிஷ்ணுவை நாம கும்பிடும்போது செல்வச் செழிப்புக்கான ஆசீர்வாதம் முழுசா கிடைக்கும்னு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு. பாருங்க, இந்த அட்டவணையில ரொம்ப தெளிவா கொடுத்திருக்காங்க. வருஷத்துல நாலு நாள், வைகாசி மாசம் முதல் தேதி, ஆவணி முதல் தேதி, கார்த்திகை முதல் தேதி, அப்புறம் மாசி மாசம் முதல் தேதி. இந்த நாலு நாள்லயும் அதிகாலை ஒன்றரை மணியிலிருந்து காலையில பத்தரை மணி வரைக்கும் தான் அந்த புண்ணிய காலம். ரொம்ப ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம் இல்லையா?
இந்த அற்புதமான வழிபாட்டை செய்யறதுக்கான அடுத்த வாய்ப்பு ரொம்ப பக்கத்திலே இருக்கு. வரப்போற கார்த்திகை மாசம் ஒன்னாம் தேதி, அதாவது நவம்பர் பதினேழாம் தேதி அடுத்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் வருது. இந்த வாய்ப்பை யாரும் தவற விட்டுடாதீங்க.
சரி, இப்ப ரொம்ப முக்கியமான ஒரு கட்டத்துக்கு வந்திருக்கோம். அதாவது கோவிலில் செய்ய வேண்டிய வழிபாடு. ஒரு பெருமாள் கோவிலுக்கு போய் இந்த வழிபாட்டை எப்படி சரியா செய்யணும்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம் வாங்க. இந்த வழிபாட்டு முறை ரொம்பவே சுலபமானதுதான். முதல்ல அந்த புண்ணிய காலத்துல பெருமாள் கோவிலுக்கு போங்க. கையில ஒரு இருபத்தி ஏழு பூக்களை எடுத்துக்கோங்க. அப்புறம் நேரா கொடிமரத்துக்கிட்ட இருந்து பிரதட்சணம் பண்ண ஆரம்பிக்கணும். மூலவர மொத்தம் இருபத்தி ஏழு தடவை சுத்தணும். ஒவ்வொரு சுத்து முடிஞ்சதும் கையில இருக்கிற ஒரு பூவை எடுத்து கொடிமரத்துல வச்சிடுங்க. இப்படி சுத்தி வரும்போது முழு மனசோட விஷ்ணுவோட நாமங்களை சொல்லிக்கிட்டே இருக்கணும். இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், என்ன பூக்களை பயன்படுத்தணும்? இதுக்கு பதில் ரொம்ப சிம்பிள். உங்களுக்கு என்ன பூ கிடைக்குதோ அதை எடுத்துக்கலாம். இந்த நிறம், இந்த வகைன்னு எந்த கட்டுப்பாடும் கிடையாது. அந்த இருபத்தேழுங்கிற நம்பர் நீங்க எத்தனை சுத்து சுத்துறீங்கன்னு கணக்கு வச்சுக்கிறதுக்கு தான். பூவோட வகையை விட உங்க பக்தி தான் இங்க ரொம்ப ரொம்ப முக்கியம்.
சரி, இருபத்தி ஏழு சுத்தும் சுத்தி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் என்ன செய்யணும்? கோவில்ல கொஞ்ச நேரம் அமைதியா உட்கார்ந்து மனசு விட்டு பிரார்த்தனை பண்ணுங்க. அப்புறம் வீட்டுக்கு திரும்பி வர்ற வழியில கொஞ்சம் கல் உப்பும் மஞ்சத்தூளும் வாங்கிக்கோங்க. அத வீட்டுக்கு கொண்டு வந்ததும் முதல்ல பூஜை அறையில வச்சு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்க சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். இது ரொம்ப சின்ன விஷயமா இருந்தாலும் இந்த வழிபாட்டை முழுமையாக்குறதுக்கு இது ரொம்ப முக்கியம். இப்போ நம்மளோட நாலாவது பகுதிக்கு வந்தாச்சு. சொல்ல வேண்டிய சக்தி வாய்ந்த மந்திரங்கள். உடலால நம்ம பிரதட்சிணம் பண்றோம், சரி, அப்போ வாயால என்ன சொல்லணும்? வாங்க அதை பத்தி பார்க்கலாம்.
கோவில்ல அந்த இருபத்தி ஏழு தடவை நீங்க வலம் வரும்போது செல்வ வளத்தை கொடுக்கிற இந்த சக்தி வாய்ந்த ஸ்லோகத்தை மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே வலம் வரலாம். இது உங்க பிரார்த்தனைக்கு இன்னும் கூடுதல் சக்தியை கொடுக்கும்.
இல்லனா விஷ்ணுவோட ரொம்ப சக்தி வாய்ந்த பன்னெண்டு நாமங்கள் இருக்கு, அதையும் சொல்லலாம். இதுல குறிப்பா சொல்லப்படுறது இந்த பனிரெண்டு நாமங்கள் தான். இத துவாதச நாமாவளின்னு சொல்லுவாங்க. துவாதசான்னா சமஸ்கிருதத்துல பனிரெண்டுன்னு அர்த்தம். அதாவது விஷ்ணுவோட ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான பனிரெண்டு பெயர்கள். இதோ பாருங்க, அந்த பன்னெண்டு சக்தி வாய்ந்த நாமங்களோ இங்கேயே இருக்கு. ஓம் ஸ்ரீ ஹராய நமஹ ல ஆரம்பிச்சு ஓம் ஸ்ரீ ஸ்ரீதராய நமஹ வரைக்கும். விசேஷமான பலன்கள் கிடைக்கணும்னா இந்த முழு லிஸ்டையும் பன்னெண்டு தடவை சொல்றது ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்க. சரி, இப்போ நம்மளோட கடைசி பகுதிக்கு வந்தாச்சு. நம்பிக்கையால் மாறும் விதி. இவ்ளோ கஷ்டப்பட்டு இந்த வழிபாட்டை செய்றோமே, இதனால என்ன பலன் கிடைக்கும்? இதுல நம்பிக்கை எவ்வளோ முக்கியம்? வாங்க அத பத்தி பேசலாம். இங்கதான் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. ஒரு வருஷத்துல வர்ற அந்த நாலு புண்ணிய காலத்திலயும் நீங்க விடாம இந்த வழிபாட்டை செஞ்சீங்கன்னா உங்க ஜாதகத்துல வறுமை யோகம் இருக்குன்னு எழுதியிருந்தா கூட அதை மாத்தக்கூடிய சக்தி இந்த வழிபாட்டுக்கு இருக்குன்னு ரொம்ப ஆழமா நம்புறாங்க. ஆனா இங்க ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, பலன் எல்லாருக்கும் ஒரே மாதிரி கிடைக்காது. சில பேருக்கு ஒரே ஒரு தடவை இந்த வழிபாட்டை செஞ்சதுமே நல்ல ரிசல்ட் தெரியும். இன்னும் சிலருக்கு ஒரு வருஷம் முழுசா நாலு தடவையும் செஞ்சு முடிச்ச பிறகுதான் நல்ல மாற்றம் தெரியும். இதுக்கெல்லாம் காரணம் அவங்க அவங்க நம்பிக்கை, அவங்க அவங்க பூர்வ புண்ணியம்தான். அதனால பொறுமையும் நம்பிக்கையும் ரொம்ப ரொம்ப அவசியம். அப்போ உங்க விதியே மாத்தக்கூடிய இந்த வழிபாட்டை செய்ய நீங்க தயாரா? முழு நம்பிக்கையோட இந்த எளிய வழிபாட்டை செஞ்சு உங்க வாழ்க்கையிலயும் ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வாங்க.
எவ்ளோ மதிப்புமிக்க முக்கியமான தகவல்களை எல்லாம் நமக்கு தொகுத்து வழங்கியவர் அரகண்டநல்லூர் கே மகாலிங்கம் ஐயர் அவர்கள். அவருக்கு நம்ம சார்பா நன்றிகளை தெரிவிச்சுக்கலாம்.